அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அடுத்து என்ன நடக்கும், கட்சியை கைப்பற்றப் போவது யார், சின்னம் முடக்கப்படுமா, அப்பா மகன் ஒன்று சேர்வார்களா போன்ற முக்கியமான கேள்விகளுக்கு பதில் என்ன என்பதை விரிவாக விவாதிக்கலாம். முதலாவதாக, இருவரும் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புள்ளதா என்று பார்க்கலாம். 90% வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் பெரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு மாதமாக அன்புமணி அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை தொடர்ச்சியாக பொதுவெளியில் கூறி வருகிறார். உதாரணத்துக்கு, தலையணை மந்திரத்தால் தலைக்கு பித்தம் ஏறி அலையோ அலை என்று அன்புமணி அலைகிறார். அன்புமணி மீதான ஊழல் மோசடி வேலைகளை சிபிஐ விரைந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம், ஒட்டுக்கேட்பு கருவி வைத்து சொந்த அப்பனுக்கு ஆப்பு வைக்க துணிந்தவர் என்பது போன்று பேசியதை பார்த்தால் இப்போதைக்கு இவர்கள் இருவரும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. மேலோட்டமாக பார்த்தால் மகள் வழி பேரன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமித்தபோது அன்புமணி வழிமொழிந்திருந்தால் பிரச்சனை இவ்ளோ தூரம் போயிருக்காது. ஆனால் இன்று கட்சி இரண்டாக பிளந்து நிற்கிறது. இருவரும் மாறி மாறி தன்னை எதிர்ப்பவர்களை கட்சியை விட்டு நீக்கி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் அநாகரீகமாக இருவரின் ஆதரவாளர்களும் சண்டையிட்டு வருகிறார்கள். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் டெல்லி போலீசில் அன்புமணி பொய்யான டாக்குமெண்ட்ஸ் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து ஏமாற்று வேலை செய்ததாகவும் அதன் காரணமாகவே கட்சித் தலைவர் என தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியதாக கம்ப்ளைண்ட் கொடுத்தார். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் கொடுத்தார். அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் தலைவர் யார் என்ற போட்டியில் ஆணையம் தலையிட முடியாது. அதனால் சிவில் கோர்ட்டை அணுகுமாறு நீதிபதி பரிந்துரைத்தார். ஆனால் இரண்டு தரப்புமே நாங்கள்தான் பாமக, வேண்டுமானால் அவர்கள் கோர்ட் செல்லட்டும் என இருந்தனர். ஆனால் திடீரென அன்புமணி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணியில் இணைந்தார். தொகுதி பங்கீடும் முடிந்ததாக அறிவித்தனர். கூட்டணி பேச நம்மிடம்தான் வருவார்கள் என்று இருந்த ராமதாஸ் அவர்களுக்கு இது ஷாக் கொடுத்தது. அதன் காரணமாகவே சில தினங்களுக்கு முன் இவர் சிவில் கோர்ட்டில் கேஸ் தொடர்ந்தார். இனி என்ன நடக்கும்? தேர்தல் நேரத்தில் இருவரும் மாம்பழம் சின்னம் வேண்டும் என்பார்கள். தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்கும். ஏனென்றால் சிவில் கேஸ் முடிந்து தீர்ப்பு வர 6 மாதம் முதல் 1 வருடம் ஆகும். இங்கு சாட்சியங்கள் செல்லாது. எவிடன்ஸ் டாக்குமெண்ட் மட்டும்தான் பேசும். எனவே இம்முறை தேர்தலில் இரண்டு தரப்பும் சுயேட்சை சின்னத்தில்தான் போட்டியிட முடியும். அதுவும் தேர்தலுக்கு 2 வாரம் முன்புதான் என்ன சின்னம் என தெரியும். இது இரு தரப்புக்கும் பெரிய சிக்கலை தரும். அவ்ளோ எளிதாக மக்களிடையே கொண்டு செல்வது கடினம். இதை காரணம் காட்டி தொகுதிகளும் கம்மியாக கொடுக்கப்படும். இரண்டு தரப்பும் ஒரே தொகுதியில் போட்டியிட வேண்டிய சூழ்நிலையும் வரும். அதுவும் சிக்கலை தரும். இப்படி வரும் வாரங்களில் கட்சிக்கு பல சோதனைகளே மிஞ்சும்.
ராமதாஸ் அவர்கள் டிஎம்கே கூட்டணியில் இணைந்தால் சுயேட்சை சின்னத்தில் நிற்க அனுமதிக்க மாட்டார்கள். உதயசூரியன் சின்னத்தில்தான் ராமதாஸ் வேட்பாளர்கள் நிற்க வேண்டும். அப்படி நின்றால் வழக்கில் வெற்றி பெறுவது கடினம். தனித்து நின்று பலத்தை காட்டினால்தான் கேஸ் இவர் பக்கம் ஸ்ட்ராங் ஆகும். ஆனால் அன்புமணி சின்னம் முடக்கப்பட்டால் கண்டிப்பாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவார். அந்த வாக்கு சதவீதம் கட்சியை கைப்பற்ற உதவும். இனி இந்த சட்ட போராட்டத்தில் யார் வெற்றி பெற வாய்ப்பு, பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவதாக மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் யாருக்கு ஆதரவு என நீதிமன்றம் விசாரிக்கும். இங்கு அன்புமணி ஒரு பாயிண்ட் பெறுகிறார். ஏனென்றால் இவர் பின்னால்தான் பெரும்பாலானோர் இருந்து வருகிறார்கள். ஒருவேளை அன்புமணியின் பதவிக்காலம் மே மாதம் 2025 முடிந்துவிட்டது என்று நீதிமன்றம் கருதினால் ராமதாஸ் அவர்களின் கை ஓங்கும். நிறுவனர் என்ற முறையில் அவர் வெற்றி பெறுவார். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிறுவனரை விட பொதுக்குழுவே பெரிது என கருதுகிறது. அடுத்த முக்கியமான விஷயம் உட்கட்சி விதிகள். இது வழக்கின் போக்கையே மாற்றக்கூடியவை. இதைதான் தேர்தல் ஆணையம் உற்று நோக்கும். பொதுக்குழு எத்தனை பேர், யார் அழைக்க முடியும், தீர்மானங்கள் எப்படி நிறைவேற்றப்படும் போன்ற விஷயங்களில் கட்சி விதி என்ன சொல்கிறது என்று பார்ப்பார்கள். ஒருவேளை கட்சி விதியில் நிறுவனருக்குத்தான் உச்சபட்ச அதிகாரம் என்று இருந்தால் ராமதாஸ் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். நிறுவனரின் அதிகாரம் சரியாக இல்லையெனில் அன்புமணி அவர்கள் பக்கம் வழக்கு போகும். இந்த சட்ட விதி பொதுவெளியில் வெளியிட்ட ஆவணமில்லை, தேர்தல் ஆணையத்துக்கு தாக்கல் செய்யப்பட்ட தரவுகள். அந்த தரவுகளில் நிறுவனரை விட பொதுக்குழுதான் அதிகாரம் என்றும் நிறுவனர் பரிந்துரைக்காமல் பொதுக்குழுவை கூட்டி தலைவரை தேர்ந்து எடுக்க அதிகாரம் உள்ளது. இதன்படி அன்புமணியே வெல்ல அதிக வாய்ப்பு உள்ளது. ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற ஒரு வாய்ப்புதான் உண்டு. அன்புமணி கூட்டிய பொதுக்குழு செல்லாது என்று நிரூபிக்க வேண்டும். எப்படியென்றால் காலாவதியான உறுப்பினர்கள், ஒரே மாவட்டத்தில் 50 மேற்பட்ட உறுப்பினர்கள், மொத்தமாக குறைந்த உறுப்பினர்கள், போலி அட்டண்டன்ஸ் பதிவேடு, இப்படி 20 முதல் 30% உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்களே இல்லை என்று நிரூபித்தால் வழக்கு இவர் பக்கம் சாயும். நாம் சொன்ன பலம் பலவீனம் இதை பொறுத்தே வழக்கு நகரும். அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது.
இந்த video பதிவை பார்த்தமைக்கு நன்றி.
மீண்டும் மற்றொரு video பதிவில் முக்கிய அரசியல் நிகழ்வை விவாதிக்கலாம். இருவரில் யார் கட்சியை கைப்பற்றுவார்கள் என்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். கட்சியின் விதி தெரிந்தால் அதையும் கமெண்ட் செய்யவும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.